திரைப்பட தயாரிப்பாளர் சௌத்ரி அவர்கள் சமீபத்தில்
ஆமாண்டா, ரொம்ப நல்ல நல்ல தயாரிப்பாளர் ஆர்பி சௌத்ரி அவர்கள் 100வது படம் எடுக்க போகிறாரு. இப்போ 98 படம் எடுத்துட்டாருன்னு நினைக்கிறேன். 100வது படம். இண்டஸ்ட்ரிக்கு பல இயக்குநர்களை தந்த, பல நடிகர்களை, பல இசையமைப்பாளர்களை, பல பாடலாசிரியர்களை, பல நடிகர்களை தந்த ஒரு உன்னதமான ஒரு தயாரிப்பாளர் அவர்கள் RB Chowdhury super good films.
Super ஃபிலிம்ஸா?
ஆமாண்டா,
அந்த சௌத்ரி இல்லை.
சௌத்ரினா ரெண்டு சௌத்ரி தான். ஒன்று தங்கமுகத்தில் நடித்த எஸ்பி சௌத்ரி, அப்புறமா நம்ம ஆர்பி சூப்பர் குட் சௌத்ரி.
இவங்க ரெண்டு பேர்த்தையும் தூக்கி சாப்பிட்ற ஒரு சௌத்ரி சோசியல் மீடியாவில் இருக்காப்லானா?
அது யாரா அது? அவங்க ரெண்டு பேரும் தூக்கி சாப்பிடுவாங்க.
அவரு தெரியாதா?
எனக்கு ரெண்டு பேரும் அது குடமிளகா ஃபேமஸா?
நம்ம கொடமிளகா ஃபேமஸ். அதான் இந்த பரிதாபங்கள் கோசு மிரட்டினாப்லையே.
ஆமாம். ஓ, அவரா?
அந்த சௌத்ரி தான் புதுசாக வந்து ஒரு கண்டென்ட் இறக்கி இருக்கிறார்.
ஆஹா, ஆ,
நம்ம வீட்டு பெண்கள்லாம் சிங்கத்தை தான் கல்யாணம் பண்ணணும், யாரும் வந்து மனுஷனை கல்யாணம் பண்ணக்கூடாது அப்படின்னு சொல்லியிருக்கிறாரு.
அப்படியா? ஓஹோ,
அப்படிங்கிறது தான் இந்த வீடியோவே.
ஓகே.
நீ தலை நிமிர்ந்து நடக்கணும்னா நீ ஒரு தேவனை கட்டி தலை நிமிர்ந்து நட. அது வந்து உங்க வீட்டுல உங்க அப்பா அம்மா பண்ணி வைப்பாங்க. அதுல எந்த மாற்று கருத்தா நாய் பேயெல்லாம் பார்க்கவே கூடாது. உன் வாழ்க்கை உன் சிங்கத்தின் கையில தான். ஒரு சிங்கத்தோட கையில உங்களை புடிச்சு கொடுப்பாங்க. நாய் பேயெல்லாம் நமக்கு தேவையில்லை. நாய் நரி.
என்ன என்ன அப்போ அவருக்கு?
தெரில, ஏதோ ஒரு திருவிழா மேடை போல் இருக்கு.
நான் ஏதாவது வாயில் நல்லா வருது எனக்கு. நானே வர நேரம் பேசி போடுவோம் போகிறோம். என் வாயை வந்து கட்டுப்படுத்தணும்னா நீ பேச தயவு செஞ்சது அது.
ஏன்னா இல்லை, ஏதோ ஒரு திருவிழா, ஊர் திருவிழா மேடை, அங்கே வந்து கூப்பிட்டுருக்குறாங்க.
சரி,
முதல்ல ஏன் கூப்பிடுறீங்க?
அதாவது ஒரு படம் எடுக்கிறோம்னு வந்தாப்புல, பட தயாரிப்பாளர்னு உள்ளே வந்தாப்புல, ஒரு டூப்ளிகேட் சௌத்ரியாக உள்ளே வந்தாப்புல.
அப்படியா? ஓகே.
ஆர்பி சௌத்ரி இருக்கும்போது ஒரு ஏஎம் சௌத்ரி இருக்கக்கூடாதுன்னு தான் உள்ளே வந்து ஒரு படத்தை எடுத்து வச்சுட்டு 10 வருஷமா ரிலீஸ் பண்ணாமல் எடுத்தானாலே இதெல்லாம் இருந்தாலும் எடுத்தாப்புலையா ரிலீஸ் பண்ணாம அந்த வேலையை விட்டுட்டு மற்ற எல்லா வேலையும் பார்த்துட்டு இருக்கிறாப்புல.
இல்லை எடுத்துட்டாப்புல. இல்லை எடுத்து, ஆமாம்,
எங்கே எவன் கூப்பிட்டாலும் போயிடுறது, ரீல்ஸ் போடுறது, எவனா ஏதாவது பேசணும்னா எனக்கு பதில் சொல்லிட்டு இருக்கிறது.
எல்லாத்துக்கும் ஒரு ஒப்பீனியன் வச்சிருக்காங்க ஆளு.
அதாவது அது பிரச்சனை இல்லை, வேலையை தவிர மற்ற எல்லா வேலையும் செஞ்சுட்டு இருக்கிறான். இல்லை, கஷ்டப்பட்டு ஒரு படம் எடுக்கலாம், அதை ரிலீஸ் பண்ணணும்ல, அதான உன் வேலை.
உன் வேலை என்ன?
அதை விட்டுவிட்டு இங்கே உட்காந்தா எப்படி படம் ரிலீஸ் ஆகும்?
திரும்பி அதே கதையை தான், ஏதோ புதுசாக தான் ஆள் பேச போகிறான் போல் இருக்குன்னா அதே கண்டனை தான் திரும்பி பேசிட்டு இருக்கான்.
என்னது,
நாடா கதல் பண்ணிட்டாங்க, நம்ம வீட்டு பிள்ளைங்கெல்லாம் பத்திரமா இருக்கணும், அப்பா அம்மா அவங்கள நம்பிதான் போனாங்க கொடுக்குறாங்க, நீங்க எல்லாம் பார்த்து இருக்கணும் அப்படின்னு ஒரு ஒப்பாரி வச்சிருக்கான்.
நீங்கள் எங்கள் குலவிளக்கு, நீங்கள் எங்கள் குலவிளக்கு, உங்களை முன்ன நம்பித்தான் நாங்கள் இருக்கிறோம், நீங்கள் தான் எங்கள் சொத்து, இந்த மாதிரிலாம் சொல்லி ஏமாற்ற முடியாது. அதாவது பிள்ளைங்களை படிக்க வச்சுட்டீங்க.
கூட மட்டும் இன்னொரு வீடியோ பேசிக்க, பசங்களுக்கும் சேர்த்து சொல்றேன் இதே போல இருந்துங்க அப்படின்னு இந்த குடுகுடுப்பக்காரன் நைட்டு பேச அதே போல பேசிக்கிட்டு இருக்காங்க ஆளு.
அப்படியா? எனக்கு ஒரு டவுட்டு ஒன்று.
என்னண்ணா?
இப்போ காதலை ஆதரிப்பவர்கள், காதலை எதிர்ப்பவர்கள் ரெண்டு பேர் இருக்கிறாங்க.
ஆமா, ரெண்டு பிரிவு இருக்குன்னு வச்சுக்கோங்க.
ஆமாம், இப்போ இவன் ரெண்டு வந்து காதலை எதிர்க்கிறவங்க.
ஆ சரி.
இப்போ காதலை ஆதரிக்கிறவங்களுக்கு வரிசையா சப்போர்ட் நடந்துகிட்டே இருக்குது. ஏன்னா காதல் திருமணங்கள் தொடர்ந்து நடக்கிற வாசி அதே காதலை ஆதரிப்பவர்களுக்கு ஒரு வெற்றிகரமான ஒரு செயலாக நடந்து கொண்டிருக்கிறது.
அது நடந்துட்டு தான் இருக்கு.
இப்ப காதலை எதிர்க்கிறவங்க இருக்கிறாங்க, அவனை எம்மான்னு சொல்லியும் காதல் திருமணம் நின்ன பாடு இல்ல.
ஆமா. ம். ஆமா.
அப்ப அவங்க தோத்து போயிட்டாங்க தானே அர்த்தம். அவன் பேச்ச எவனுமே கேட்கறதுல தானே அர்த்தம்.
ஒப்பீனியன் எவனுக்கு மதிக்கல, போடுற ஒப்பீனியனை கீழே அப்படிங்கிற என்ன அர்த்தம்?
லவ் பண்ணாதீங்கன்னு காலகாலமா சொல்லிட்டு இருக்கீங்க, உங்க பேச்ச எவனுமே மதிக்கிறது இல்லை. அப்ப எதுக்கு இந்த அட்வைஸ்? இது வேஸ்ட் தானே.
இன்னமும் இவன் என்ன நம்பிட்டு இருக்கான்?
ம்.
எவன் சொல்லி கொடுத்து அனுப்புறது லவ் பண்றதுக்கு? எவனோ சொல்லி கொடுத்து பண்ண, ஏய் சொல்லி கொடுத்தாடா எவனா லவ் பண்ண முடியுமா? இதுதான் அர்த்தமா பேசுறானா பாரு.
அதாவது சொல்லி கொடுத்து லவ் பண்றாங்களாமா?
கூடம்ட்டு சொல்றான், கூடம்ட்டுன்னு ஒன்று சொல்றான்.
இல்ல இல்ல நீ ஆ
என்னன்னா இந்த கவின் ஆணவ படுகொலை இருக்குல்ல, அது வந்து நாடக காதலாம்.
கவினுதா?
ஆமா, அது வந்து நாடக காதலாம். அதனால பார்த்து கவனமா இருக்கணும். பாருங்க, அந்த பெண் செய்த தவறால இன்னைக்கு ஒரு குடும்பமே இப்படி ஆயிடுச்சு.
ஆ.
இப்ப அந்த குடும்பம் சிதறி கிடக்கிறது அப்படிங்கிறது அந்த பெண் செய்த தவறான். இவன் அந்த குடும்பம் சிதறி இருக்குதுங்கிறதான் கன்சிடர் பண்றான்.
ம்.
கவின் அவர்களோட குடும்பம் என்னவா இருக்குது அதை பத்தி இப்ப அதை பத்தி எல்லாம் அவனுக்கு வந்து அக்கறை இல்லை.
அது கொலாப்ஸ் ஆயிருச்சு. ஆ.
திரும்பி திரும்பி என்னங்கிறான், பையன் தப்பு பண்ணிட்டாங்கிற பாயிண்ட் ஆஃப் வியூ போல அந்த பொண்ணு ஒரு தப்பு பண்ணிருச்சு, அதனால பாருங்க குடும்பமே இப்படி ஆயிடுச்சு, அதனால பெண் பிள்ளைகள் கவனத்திற்கு நீங்க யாரும் லவ் பண்ணாதீங்க அப்படிங்கிறான்.
ம். ஆ. அதனால
ஆமா, இது ஒரு ஒப்பீனியன் மெனக்கிட்டு தூக்கிட்டு போய் மைக் போட்டு சொல்லிட்டு வந்திருக்கான்.
இவர் சொன்னோடனே உடனே கேட்டுருவாங்க எல்லாரும். யாருமே லவ் பண்ண மாட்டாங்க.
சரி, முதல்ல இதுவே எவ்வளோ
உலகத்துல தமிழ்நாட்டுல லவ் மேரேஜே நடக்காது.
இல்லை, இதுவே முதல்ல எவ்வளோ அபத்தான்னு பாருங்க.
ஆ.
தப்பு செஞ்சது சுஜித்து இல்லையா?
ம்.
அவன் தான் வந்து பேசுவான் வாங்க அப்படின்னு கூப்பிட்டு போய் உனக்கு ட்ரிகர் ஆகிற மாதிரி சொல்லணும்னா பரிதாபங்கள் ஸ்டைலில் தான் சொல்லணும். இவர் சொல்ற அந்த வீரர் என்ன பண்ணாருன்னா, வாங்க பேசுவோம்னு கூப்பிட்டு போய் மிளகா பொடி எடுத்து அடிச்சு அதுக்கப்புறம்
ஒரு சிங்கம் பண்ற வேலையா இது?
சிங்கம் பண்ற வேலையா? சிங்கம்
ஒரு சிங்கம் பண்ற வேலையான்னு கேக்குறேன்.
எப்படிதான் டீல் பண்ணுமா?
சிங்கம் வந்து ஸ்ட்ரைட்டாக கடிச்சு கொதறும். இந்த சிங்கம் மிளகாப்பொடியெல்லாம் அடிச்சு கொண்டிருக்குது.
இதை கேட்டா நீங்க வந்து கலவரத்தை ஏற்படுத்த பாக்குறீங்களா? நீ தான் ஒரு எக்ஸாம்பிள் சொல்ற, அந்த எக்ஸாம்பிள் படி பார்த்தா இப்படிதான் இருக்குமா?
ம்.
சரி, சிங்கம் தானே, எதுக்கு அந்த சிங்கம் அழுவுச்சு?
ஆ.
அரெஸ்ட் பண்ணி கோர்ட்டுக்கு ஆஜராக கூப்பிட்டு வராங்க, எதுக்கு அந்த சிங்கம் அழுதுச்சு? ஏன்பா அழுதுச்சு?
அது மட்டும் இல்லை.
சரி, சிங்கம் தானே, அந்த சிங்கம் கோர்ட்டுக்கு ஆஜராகிறப்ப நீ போயிருக்கலாம்ல, போயிட்டு போலீஸ் எல்லாத்தையும் ஒத்தி விட்டு சாலையை போட்டு நீ சிங்கம்டா தம்பி, நீ ஏன் அழுகிற, கடிச்சு போயிடு, மூஞ்ச காட்டு டிவிக்கு அப்படி சொல்லலாம்ல, ஏன் சொல்லல?
ஆ. ஆ. இல்லை, அந்த சுர்ஜித்துங்கிற இன காவலருக்கு வெளியே வந்தோன்னா அவருக்கு யார் பொண்ணு கொடுக்குறாங்கன்னு நான் பார்க்கறது வெயிட்டிங்கில் இருக்கேன்.
ம். ஐயா சௌத்ரி இருக்கார்ல, ஐயா சௌத்ரி போய் தேடுவாருங்க.
தெரியல யார் அவருக்கு பொண்ணு கொடுக்க போறீங்க, யார் அவளை மாப்பிள்ளையாக்க போறீங்கன்னு நான் பார்க்கறதுக்கு மிகவும் ஆவலுடன் காத்திருக்கிறேன்.
ஐயா சௌத்ரி அவருடைய ப்ரொடக்ஷன்ல ஒரு வேலையை போட்டு கொடுத்து அவரே வந்து பொண்ணு பார்த்து வச்சு அவர் தலைமையிலேயே கல்யாணமும் பண்ணி வைப்பார்.
பார்ப்போம் பார்ப்போம். அந்த சிங்கத்துக்கு இந்த சிங்கம் என்ன பண்ணுதுன்னு பார்ப்போம். ஆ?
கோர்ட்டுக்கு ஆஜராக போய் அட்ரஸை காணோம். ஏன் தெரியுமா?
ஆ.
தலைவரே முன்ஜாமீன் கேன்சல் ஆகி தான் சுத்திட்டு இருக்காப்புல. கோர்ட்டுக்கு வந்தா தலைவர், ஆமாமா அது ஒரு மேட்டர் இருக்குது.
முன்ஜாமீனா? என்ன முன்ஜாமீனு?
இவரு தலைவர் எழுச்சி தமிழரை குறித்து அவதூறு பேசி அவரை இழிவுபடுத்தி பேசி விசிகா சேர்ந்த நிர்வாகிகள் வழக்கு கொடுத்துருக்குறாங்க.
அப்படியா?
ஆமாம்மா, கிட்டத்தட்ட 4 பிரிவுன்னு நினைக்கிறேன். 4 பிரிவு கீழே தலைவர் மேல எஃப்ஐஆர் இருக்குது. அதுக்கு முன்ஜாமீன் கேட்க மதுரை கோர்ட்டுக்கு போனா மூஞ்ச மேலே கீழேயும் பார்த்துட்டு அப்படின்னு சொல்லிட்டாங்க.
உனக்கெல்லாம் கொடுக்க முடியாது போ. அப்படியா?
முன்ஜாமீன்.
ஓ, நீ அக்யூஸ்டா?
ஆமா, நீ ஏன் முன்ஜாமீன் இல்லாம தான் சுத்திட்டு இருக்க, உனக்கு எதுக்கு இந்த வேலையெல்லாம்?
ஓஹோ, ரைட்டு.
இதுதான் தலைவரோட எஸ்டிடி, இதுதான் சிங்கம் பண்ற வேலையா? சரி, நான் தெரியாம கேட்கிறேன், சிங்கம் தானே, சிங்கம் எதுக்கு முன்ஜாமீன் கேக்குது?
ஆ
சிங்கம் எதுக்குமா முன்ஜாமீன் கேக்குது? ஃபேஸ் டு ஃபேஸ் டீல் பண்ண வேண்டியதானே.
ஆனா நான் கேட்கணும்னு நினைச்சப்பா மறந்துட்டப்பா. சிங்கம் எப்படி முன்ஜாமீன் கேட்கும்?
போய்கிட்டு I stand by what I said அப்படின்னு இருக்கணுமா இல்லையா?
ஆமாங்க நான் பேசுனேங்க. ஆமாங்க. இந்த இடத்துல நம்ம பெரியாரை கோட் பண்றோம். periyar எந்த கோர்ட்லையும் போய் நின்னுட்டு நான் அப்படி பேசலைங்க, என்னை மன்னிச்சிருங்க, சாரிங்க, இனிமே பேச மாட்டாங்கன்னு எந்த கோர்ட்லையும் அவனு சொன்னதே கிடையாது.
ஒரு மேடையில கூட கருப்பள்ளியம்மன் சொல்லுவாரு
ஆமா நான் சொன்னேன், ஆமா நான் பேசினேன், அதுக்கு என்ன தண்டனையோ கொடுங்க, இருந்துட்டு போறேன் அப்படின்னு சொன்னவர் தான் periyar.
கொடு.
நீ ஏன் பெரியாரை பத்தி பேசலாமா?
ஒரு
முன்ஜாமீன் கேட்ட முட்டா பையன் நீ.
இல்ல, அதான் ஒரு மேடையில கருப்பள்ளியம்மன் சொல்லியிருப்பாரு. ஒரு நீதிபதி ஒருத்தர், அவருக்கு வந்து பெரியாரை வந்து தண்டிக்கிறதுல விருப்பம் இல்லை, ஏன்னா அவருடைய கருத்து சமூகத்துக்கு தேவை, அவர் சமூகத்துக்கு தேவைன்னு நம்பக்கூடிய நபர்.
ம்.
அதனால அவர் என்ன பண்றாரு, சரி எப்படியாவது இவரை வந்து இந்த வழக்குல இருந்து விடுவிச்சிடணும் அப்படின்னா அது வந்து பிள்ளையார் சிலையை உடைத்ததற்கான ஒரு வழக்கு. ஏன்னா அவர் சுத்தி சுத்தி கேட்கிறாரு, மழுப்பலா கை தவறி ஏதாவது ஒரு இடத்துல ஆமாங்க தெரியாம நடந்துருச்சு, இல்ல கை தவறி கீழே விழுந்துருச்சு, அந்த மாதிரி அவர் சுத்திக்கிட்டே இருக்காரு.
கை தவறி போட்டு விட்டீர்களா? இல்லைங்கய்யா, தெரிஞ்சுதான் போட்டேன். அது வந்து கழிச்சலையா போட்டதும் எளிதில் உடையக்கூடிய அந்த இதனால உடைஞ்சிருச்சா? இல்லைங்கய்யா, தெரிஞ்சதான் போட்டேன்.
தெரிஞ்சாதான் போட்டுட்டே இருக்காப்புல. இது ஒரு இடத்துல periyar வந்து கண்டுபிடிச்சிடுறாரு, இவர் ஏதோ சுத்துறாரு அப்படின்னு. ஐயா ஒரு நிமிஷம் இல்லைங்க, நீங்க சுத்தி சுத்தி கேள்வி கேட்குறீங்க, நீங்க ஸ்ட்ரைட்டா என்ன கேளுங்க, சிலையை உடைச்சிங்களான்னு கேளுங்களேன் அப்படிங்கிறாரு. அவர் முழிக்கிற, சிலையை உடைச்சிங்களான்னு கேளுங்க, சிலையை உடைச்சிங்களா? ஆமாங்க ஐயா உடைச்சேன், என்ன தண்டனையோ கொடுங்க, இல்லை கிளம்பிட்டே இருக்கேன் டைம் வேஸ்ட் பண்றீங்க. அவர் எப்போதுமே தான் என்ன செய்தோமோ ஆமா செஞ்சோம் அப்படின்னு என்ன அவரு
ஐயா, இப்போ கோர்ட்ல யூஸ்வலா வந்து ஒரு கேள்வி கேட்பாங்க கடைசியா, guilt or not guilt.
not guilt,
ஆனா periyar என்ன சொல்லிப்பாரு? I am not guilt, but தண்டனை கொடுங்க.
I am not guilt கூட நான் வாங்கிக்கிறேன்,
இல்ல இல்ல, தண்டனை I am not சொன்னதுக்காக I am not guilt, but தண்டனை கொடுங்க.
ஆமா செஞ்சதுக்காகவும் not guilt, நீ என்ன பண்றியோ அதை நீ வந்து பண்ணிக்க, நான் ரிலீஸ் ஆகி திரும்பி அதை தான் போய் செய்ய போறேன். இதுதான் வந்து ஆமா அவரை குறித்து பேசுற ஆட்கள் எது தான் பேசுறதுக்கே போய் முன்ஜாமீன் கொடுங்க அப்படின்னு நிக்கிறாங்க.
பெரியாரோட ஸ்டைலு. பெரியாரை எதிர்த்து பேசுற எல்லா பயிலும் கோர்ட்ல போயிட்டு அதை பேச மாட்டான், போய் முன்ஜாமீன் தான் கேட்டுட்டு இருப்பான். ஏன் இந்த சீமாண்டி புழுகாண்டி அவன் அவ்வளவு பேசுறானே, போய் கோர்ட்ல எல்லா கோர்ட்லயும் போய் நின்னுட்டு இந்த கேஸை கேன்சல் பண்ணுங்க, இந்த கேஸை வந்து எடுத்துக்காதீங்க, இதுக்கு முன்ஜாமீன் கொடுன்னு எதுக்கு நிக்கிற?
ஆமா. ம்
நீ சரியான ஆளா இருந்தா என்னது வீர திருமகனா வீர தமிழன் அப்படின்னு இருந்தா நீ போய் நின்று வாதாடணும்ல.
ஆமா ஆமா. ம்
ஆமாங்க செஞ்சங்க, ஆமாங்க பேசுனாங்க, நீ வந்து தூத்துக்குடி ஸ்டெர்லைட் வழக்கு விசாரிக்கும் போது என் கட்சிக்காரன் போவே இல்லைங்க, அம்மா எனக்கு ஒண்ணும் தெரியாதமான்னு சொன்னப்ப எதனடா நீ உனக்கெல்லாம் பெரியார பத்தி பேசுறது என்ன தகுதி இருக்குங்கிற.
ம். என்ன இருக்கு இப்போ periyar பற்றி பேசுகிறவங்க பூரா இந்த கேட்டகரியில தான் வரா.
அதேதான், எவனுக்குமே இது கிடையாது. எல்லா பயிலுமே முன்ஜாமீன் தான் நிற்பான். periyar ஒருத்தர் தான் செஞ்சதை ஒத்துக்குவாரு.
இப்போ ஐயா வந்து ஒரு பாயிண்ட் என்ன பேசுகிறாப்புலன்னா, இந்த கவின் அவர்களின் ஆணவ கொலை அப்படிங்கிறது வந்து ஒரு நாடக காதல் அப்படின்றாப்புல.
ம் ம்
இப்போ இந்த நாடக காதல்னா நீங்கள் யாரை இழிவுபடுத்துறீங்க?
எது?
இப்போ நாடக காதலுக்கு இவங்க
ஆமா, வழக்கம் போல அந்த பெண் தான், பெண் சமூகத்தை தான் சொல்றாங்க.
நீங்க சொல்ற உங்களின் குலவிளக்குகளான உங்க வீட்டு பெண்களை தான் நீங்க இழிவுபடுத்துறீங்க. அது புரியுதா என்னங்கிறது தெரியல.
இந்த இப்ப மட்டும் நாங்கள் லைட்டா பொருத்திக்கோம், இப்ப மட்டும் இழிவுபடுத்திக்கோ.
இதுலயே வந்து என்ன சொல்றப்ப இவங்க வந்து நாடக காதலுக்கு ஒரு கிரைட்டீரியா வச்சிருக்காங்கல்ல. யார் நம்ம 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 பெரிய ஐயா சொன்ன கிரைட்டீரியா என்ன?
இல்ல இது ஒண்ணும் இல்லை, இல்ல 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 அதுதான் சொல்றேன். இவனுங்க எதுக்கு இந்த நாடக காதல்ங்கிற பேரே சொல்றாங்கன்னா, சம்பந்தப்பட்ட அவங்க சாதி நபர்களை வந்து அவங்க வந்து குறை சொல்வதற்கு தயாராக இல்லை.
ம் ம்
அதனால நாடக காதல்னு ஆப்போசிட் பார்ட்டி மேல போடுறது.
சரி இல்லை
இவங்க சாதிக்காரங்க மேல தப்பு போடக்கூடாது. அவன் நாடக காதல் பண்ணிட்டான், அவன் நாடக காதல் பண்ணிட்டா அப்படின்னு தூக்கி போடுறதுக்காக தான் டேர்மு.
சரி, அதை தான் கேட்குறேன். அந்த நாடக காதலுக்கு இவங்க போல இத்தனை வருஷமா ஒரு கிரைட்டீரியா வச்சிருந்தானுங்களே, அது நம்ம பெரிய ஐயா வந்து வகுத்து கொடுத்த அந்த கிரைட்டீரியா என்னது?
ஆ ஆ
அது என்ன? T shirt, cooling glass, phone, பைக்கா?
bike.
4 மேட்ரு இல்லை.
ஆமாம் ஆமாம் ஆமாம்.
சரி, இப்போ இந்த 4 மேட்ரு யாரோ ஒருத்தவங்க கொடுத்து அனுப்பி அந்த பையனை வந்து ஏமாத்த சொல்கிறாங்க. அந்த பையனுக்கு அப்படி எதுவுமே இருக்காது, பொருளாதாரமாக நலிவடைஞ்சிருப்பா அப்படிங்கிறது தான் இவங்க கதை. கவின் வந்து வாங்கின மாச சம்பளம் எவ்வளவு?
1.5 லட்சம்.
1.5 லட்சம் இல்லையா?
கார் வச்சிருந்தாப்புல, கூலிங் கிளாஸ் வச்சிருந்தாப்புல.
கார் ஓட்ட தெரியும்.
ஆ
சரி, அதெல்லாம் விடுங்க. அதெல்லாம் தாண்டி அவர் வேலை பார்த்த கம்பெனி என்ன கம்பெனி?
டாட்டாவா? டிசிஎஸ்.
டிசிஎஸ். அந்த கம்பெனிக்குள்ள விடுவானா உன்ன? சொல்லு, அந்த கம்பெனிக்குள்ள விடுவானா? அந்த கம்பெனி எங்க இருக்குன்னு தெரியுமா?
அங்க செக்யூரிட்டி வேலை கூட தரமாட்டான் அவனுக்கு.
இந்த ஆளு சொல்றாப்புல அவர் வந்து நாடக காதல் பண்ணிட்டாராம். சரி, அந்த பொண்ணே ஒத்துக்கிச்சா இல்லையா? ஆமா, நாங்க வந்து லவ் பண்ணோம், நாங்க ரெண்டு பேரும் வந்து லவ் பண்ணோம்.
ம் இல்லை நான் சொல்கிறேன்.
அந்த பொண்ணு வீடியோ போடுச்சுல.
இல்லை, நீங்கள் ரெண்டு பேரும் வேலை வந்து ஃபிக்ஸ் பண்ணுவோம்.
ம் ம் ம்
நான் அந்த cooling glass, T shirt, car, பைக்கெலாம் தர்றேன்.
ம் ம்
ஒரு பொண்ணை போய் அவன் வந்து திருமணத்துக்கு இணையாக அந்த பொண்ணுகிட்ட பேசி நான் உனக்கு கன்வின்ஸ் பண்ணியிருந்தா ஒரு ஆளை காட்டு, நான் பார்ப்போம்.
ம் இது எப்படிதான் நடக்குது?
பொண்ணு இல்லை வந்துடுமா? இல்லை வந்துடுமான்னு கேட்குறேன்.
இல்லாஜிக்கலா இருக்குது. அதுல மோகன்ஜி படத்துல மட்டும்தான் அது நடக்கும்.
ஏன்டா
ஏன்னா அவன் அப்படியான ஒரு தற்கூரி அவன், அதனால அவன் படத்துல மட்டும்தான் அது நடக்கும், வேற எங்கேயுமே நடக்காது.
ஆமாம்.
இப்போ இது வந்து அபத்தமா சொல்றாப்புல.
ம் ம்
இதுல வந்து கடைசியா நீங்க வந்து சிங்கங்கள் கூட போய் வந்து தலை நிமிர்ந்து நடங்க.
ஆ
எந்த சிங்கம்? சுர்ஜித் சிங்கமா? கேட்கணுமா இல்லையா? இப்ப நீங்க கேட்ட மாதிரி அப்புறம் சுஜித் சிங்கமா சொல்லு. அப்ப அந்த சிங்கம்னா ஏன் அந்த சிங்கம் அழுகுது? கோர்ட்டு போனா அப்படி சிங்க நடை ஓட்டு போகணுமா இல்லையா?
ஆமாம்.
ஏன் அழுகுது?
ம் ம்
அப்ப இதைத்தான் வந்து பரிதாபங்கள் வீடியோல பண்ணாங்க. இவங்க இப்படி மைக்கை பிடிச்சிக்கிட்டு சிங்கமா இரு, அதுவா இரு, இதுவா இரு அப்படின்னு சொல்லி ஏத்தி விட்டு போயிடுவாங்க. இவங்க பேச்சை கேட்டு நீங்க வெட்டு கூத்துக்கு போனீங்கன்னா அப்படியே கைகழி விட்டு போயிடுவாங்க.
இல்லை, ஏதோ இவங்களுக்காகவே அயலின்னு ஒரு வெப்சீரிஸ் இருக்குது. தயவு செஞ்சு பார்க்காதவங்க ஜி5ல இருக்குது, அந்த வெப்சீரிஸை பாருங்க.
ம் ம்
இவங்க கடைசியாக இவங்களுக்கு வேலை வெட்டி இல்லாம தான் சொல்லல, படம் எடுத்து வச்சிருக்கீங்களா, அதை ரிலீஸ் பண்ணியா நீ முதல்ல?
ம் ம் சரி,
அதை விட்டு விட்டு எங்கெங்கேயோ போய் ஏதாவது பேசி திரியிற.
நான் என்ன கேட்குறேன், கவின் அவர்கள் பண்ணது நாடக கதைன்னு சொல்றாப்புல அவரு, சரியா?
சரி, கவிஞர்கள் பண்ண நாடக காதல்னு சொல்ற இவர் யாரு? எடுத்தது ஒரே ஒரு படம், இதுல இவர் வந்து தயாரிப்பாளரா. சரி போய் தொலை, நீ அந்த வேலையை செஞ்சுட்டா ஓகே. அந்த படத்தை ரிலீஸ் பண்றதுக்கு நமக்கு துப்பு இருக்குதா? அந்த படத்தோட ஆடியோ லான்ச் எப்ப நடந்துச்சு தெரியுமா? 1-1.5 வருஷத்துக்கு முன்னாடி ஏவிஎம் கார்டனுக்குள்ள நடந்துச்சு, ஞாபகம் இருக்கா? அதுவே ஒரு கிளாஸ், ஃபைட் கிளாஸ்ல முடிஞ்சு வச்சது.
ஏதாவது கான்ட்ரவர்சி ஏதாவது பேசிட்டு இருப்பான் இருந்தாலும்.
அதான் சொல்றேன், ஒரு படத்தையே நமக்கு ஒழுங்கா எடுத்து அதை வெளியிடுறதுக்கு துப்பு இல்லையே. நம்ம வந்து நல்லா படிச்சு சமூகத்துல எந்த வித சீர்கேட்டும் பண்ணாம உழைச்சி தான் குடும்பத்தை பாதுகாக்கிற பையனை நோக்கி நீ வந்து செத்ததுக்கு அப்புறமும் அவதூறு பரப்பிக்கிட்டு இருக்க. இவன் வந்து தமிழ்நாடு காவல்துறை இந்த ஆள் மேல இதுக்காகவும் ஒரு தனி வழக்கு வந்து பதிவு பண்ணணும். இப்படி தொடர்ந்து மேடைகளில் போயிட்டு சாதிய வன்மங்களை வந்து ஒரு தூண்டிக்கிட்டு இருக்கிறாரு. நீங்க வந்து சாதி மறுப்பு திருமணம் பண்ணக்கூடாது, அப்படி பண்ணீங்க அப்படின்னா இப்படி ஆயிருங்கிறத என்டார்ஸ் பண்றது போலயே பேசிட்டு இருக்காப்புல. அதனால தயவு செஞ்சு இதுக்காகவும் கலவரத்தை தூண்டுற பிரிவு, அவதூறு பரப்புற பிரிவுல இவருக்கு இதுக்கு மேலும் வந்து நடவடிக்கை எடுக்கப்படணும். இப்போ இன்னைக்கு வந்து காலையில தலைவர் வந்து கவின் அவர்களுடைய அப்பாவை கூட்டு போய் முதல்வர் அவர்கள் வந்து சந்திச்சு கோரிக்கையை வச்சிருக்கிறாங்க. ஊர்ல இருந்து அவங்க அம்மா வந்து வேற ஒரு ஊர்ல பணிபுரிகிறாங்க. ஸோ அதனால வந்து அவங்க வீட்டுக்கு பக்கத்துலேயே அருகாமையில் இருக்கிற ஏதாவது ஒரு இடத்துக்கு வந்து மாற்றுதல் பண்ணி கொடுக்கணும் அப்படிங்கிறது. அப்புறம் கவின் அவர்களுடைய தம்பிக்கு வந்து ஒரு அரசு வேலையை வந்து இது பண்ணி கொடுக்கணும் அப்படிங்கிற கோரிக்கைகளை முன் வச்சு இன்னும் சில கோரிக்கைகளை வச்சு காலைல போய் பார்த்துருக்குறாங்க. ஸோ ஆணவ படுகொலை சிறப்பு சட்டம் குறித்தும் வந்து நிறைவேற்றணும் அப்படிங்கிற பேச்சுவார்த்தையும் போயிருக்குது. பொறுத்துண்டு அப்பா அதெல்லாம் என்ன நிலைமையில் இருக்குது அப்படின்னு. இது கோசு வந்து பரிதாபங்கள் வீடியோவில் பேசினப்ப அந்த அழு அழுவார்ல. இப்போ அவங்களை திட்டிவிட்டு நீ ஊர் ஊரா போய் என்ன வேலை பார்த்துக்கிட்டு இருக்க? நீ அதே வேலையை தான் பார்த்துக்கிட்டு இருக்க. அதனால இது போல சாதியவாதிகள் இப்போ சமீபத்தில் வந்து ஒரு டிவி ஷோ இருக்குது, அது வந்து ஒருத்தர் வந்து சொல்றாப்புல, நீங்க திரும்பி வந்து சாதி மறுப்பு திருமணம்லாம் பண்ணிக்கிட்டு இருந்தீங்கன்னு வச்சுங்க, நாங்க செத்து போயிடுவோம், உங்க கண்ணு முன்னாடியே எங்க உயிரை மாச்சுக்குவோம் அப்படின்னு.
இன்னொருத்தன் சொன்னா பாரு, நீங்க வந்து கலப்பு திருமணம் பண்ணி Tamil அழிஞ்சிருங்கிறான். ஆமா,
சாதி மறுப்பு திருமணம்னா எப்படா Tamil அதிகம்?
அதான் சொல்றான், நீங்க ஸ்டேட் விட்டு ஸ்டேட் கல்யாணம் பண்ணப்ப நீங்க சாதி திருமணம் இப்படி சுருக்குறீங்க.
ம் ம்
அடுத்து நீங்க ஸ்டேட் விட்டு ஸ்டேட்டு கலப்பு மாநில திருமணம் பண்ணுவீங்க, கலப்பு நாட்டு திருமணம் பண்ணுவீங்க, இதெல்லாம் மொழி இனம்லாம் அழிஞ்சு போவாதா அப்படின்னு ஒரு குயுக்தியான ஒரு பார்வை வச்சாப்புல.
ம் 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 அடடே அடடே,
இந்த மாதிரி சிங்கங்கள்லாம் இங்க இருக்குது.
இந்த பீஸ்ல அதுக்கு வந்து ஆப்போசிட்ல இருக்கிற பொண்ணு ஏங்க ஏங்க இப்படி முட்டாள்தனமா பேசிட்டு இருக்கீங்க அப்படின்னு ட்ரிகர் ஆயிடுது. அதுக்கு ட்ரிகர் ஆகுறான். சரி விடுங்க, அவன் முட்டாள்னு சொன்னது தப்பு தான், அறியாமைன்னு வச்சுக்கலாமா அப்படின்னு. ஆமா, நாங்க அறியாமையில தான் இருக்கோம். அந்த கட்டை பாருங்க.
யாராவது திருமணம் பண்ணிட்டாங்க அப்படின்னா நீங்க உங்க உயிரை மாச்சிப்பீங்க, அதுக்கு மேல அவங்க கர்மாதி பண்ணிடுவீங்க.
அவங்க முன்னாடி தான் உயிர் மாய்ப்போம். அப்ப உங்களுக்கு இன்னும் எத்தனை உயிர் பலி தேவைன்னு அவங்க புரிஞ்சுட்டு போடுறேன்.
என்னோட உயிரை மறைச்சு பாத்தீங்க அப்படி சொல்றீங்க.
ஆமா,
இருக்கிறத விட அதோட முட்டாள்தனம் வேற எதுவுமே இல்ல சார். ஆக்சுவலா இந்த முட்டாள்தனம்னா ஓப்பனா ஹர்ட் பண்ற மாதிரி இருக்கலாம். அறியாமைன்றது சரியான வார்த்தையா இருக்கும் சார்.
சரி, முட்டாள்தனம்.
நீங்க அறியாமையில இருந்து என்னைக்கு வெளிய வரீங்களோ அன்னைக்கு அந்த
ஏங்க நாங்க வர மாட்டோங்க.
இல்லை, நம்ம என்ன சொல்றோம்னா, செத்துப்போ செத்துப்போ, நான் தடுக்க முடியுமா?
செத்துப்போ செத்துப்போ, சிவாஜி மாதிரி தான் சொல்லணும்.
இல்லை நான் தடுக்க முடியுமா?
செத்துப்போ.
இது இருக்கிறவனை போட்டு மென்டல் டார்ச்சர் பண்ணி நீ அவனை கில் ட்ரிப்ல ஏற்றி சாவடிக்கிறதுக்கு நீ செத்துரு.
இல்லை இல்லை, இதெல்லாம் அவனுக்கு என்னன்னா ரொம்ப அறிவாளித்தனமா பேசுறதா நினைச்சு ரொம்ப நம்ம வந்து அறிவுபூர்வமா நம்ம வாதம் பண்றோம் அப்படின்னு நினைச்சு பாயிண்ட் எடுத்து வைக்கிறாங்க அவங்க.
இல்லை, இதுதான் வீடுகள், இதுதான் வீடுகள்ல நடக்குது. இப்ப என்னன்னா, ஆஹா, இது வந்து எமோஷனல் பிளாக்மெயில் இது.
அது பேர் என்ன? சென்டிமெண்டல் இடியட்டா? பிளாக்மெயில்.
ஆமா, இது வந்து இப்போ பெண்கள்கிட்ட போயிட்டு நான் செத்துருமா, அப்பா சாகட்டுமா, அம்மா சாகட்டுமா அப்படின்னு போயிட்டு எமோஷனல் பிளாக்மெயில் பண்றது. இப்படிலாம் பண்ணி பண்ணி அந்த பெண்களையும் மிரட்டி அவங்க வாழ்க்கையும் கெடுத்து, பையனை மிரட்டி அவன் வாழ்க்கையும் கெடுத்து.
இல்லை, சிங்கத்துக்கு கட்டி குடிக்கிறீங்களே. இப்போ வந்து நீங்க இந்த கோயம்புத்தூர்ல ரித்தன்யான்னு ஒரு பொண்ணை கல்யாணம் பண்ணது ஒரு சிங்கம் தான்.
ம் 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 ஆமா,
அந்த சிங்கம் என்ன பண்ணுச்சு? அந்த பொண்ணை கொன்னு முடிச்சு இல்லையா? அரேஞ்ச் மேரேஜ் பார்க்க வைக்கிறீங்களே, அதையும் சிங்கம் தான் கொண்டுட்டு, சிங்கம் தான் கொண்டுட்டு தானே இருக்குது.
அது கரெக்டா இருக்கா? சரி. இப்போ இவர் சௌத்ரி வந்து சொல்றாப்புல, நீங்க வந்து சாதி மறுப்பு திருமணம் பண்ணக்கூடாது, எதுக்கு நாய் நெறி ஓனாய்கிட்டலாம் போறீங்க அப்படின்னு பிற சாதியினரை மாற்று சாதியினரை ப்ரொவோக் பண்ற வேலையை பாக்குறாப்புல.
அப்ப கேட்பாங்கல்ல, அப்புறம் வந்து
இப்ப அவங்க மேடையை போட்டு அவங்க வந்து இதே இதுக்கு இப்போ இதுக்கு ஆப்போசிட்டா பேசணும். சாதியத்துக்குள்ள ரெண்டு சாதிகளுக்குள்ள மோதலை தான் இருந்தாலும் கலப்புறான்.
எல்லா சாதிலையும் நல்லவங்க இருப்பாங்க, கெட்டவங்க இருப்பாங்க.
எல்லா சாதியிலையும் ஒரு சீமான் இருப்பான்.
எல்லா சாதிலையும் ஒரு சௌத்ரி தேவர், எல்லா சாதியிலையும் ஒரு அரி நாடாரு, இதே வேலை.
இல்ல இப்ப
இப்ப இவங்களால அந்த சாதிகளுக்கே ஒரு கெட்ட பேரு.
அப்ப இந்த சாதியில இருந்து இப்படிதான் வருவான் போல் இருக்குன்னு இவங்க வந்து ரிஜிஸ்டர் பண்ணி விட்டுக்கிட்டு இருக்காங்க.
ஆமா,
இப்ப நம்ம என்ன கேட்கறோம்னா, இதே சௌத்ரி வந்து அவர் சினி இண்டஸ்ட்ரியிலேயே அவருடைய சாதியை சேர்ந்தவங்க இருப்பாங்கல்ல, ஆனா கருணாஸ் இருக்கிறாரு.
நிறைய இருக்காரு.
இப்ப ஆனா கருணாஸ் வந்து எனக்கு தெரிஞ்சு சாதி மறுப்பு திருமணம் தான் இல்லையா?
அவர் வந்து மத மறுப்பு திருமணம் அவரு.
ஆமா, மத மறுப்பு திருமணம் அவரு. இப்ப அவர் என்ன மோசமா போயிட்டாரு சொல்லுங்கண்ணா. இப்ப அவர் ஏதோ மோசமா போயிட்டாரு, நல்லா தான் இருக்காரு.
நல்லா இருக்காரு. இப்போ உடனே நேஷனல் அவார்டு கூட வாங்கியிருக்காரு போல இருக்க.
இப்ப அதாவது அவரு படம் நடிச்சாரு, முதல்ல நடிச்ச ஆரம்பிச்சு அதுக்கப்புறம் அவரே ப்ரொடியூஸ் பண்ணி ஹீரோவும் ஆனாரு. அதுல அப்புறம் லாஸ்ட் இருந்தது, அதுக்கப்புறம் திரும்பி அதை சக்சஸ்ஃபுல்லா மாத்தினாப்புல, அதுக்கப்புறம் ப்ரொடக்ஷன் கம்பெனி அதுதான் அடுத்த அந்த எம்எல்ஏ ஆனாப்புல.
அதான் எம்எல்ஏ பேரு.
இப்ப அவரு நல்லா தானே இருக்காரு, என்ன இப்ப மோசமா போச்சு?
ஓ, நீ என்ன பண்ண வந்து இத்தனை வருஷமா
இதே சௌத்ரி போய் இப்ப கருணாச சொல்லுவாப்புல, ஏங்க இப்படி போயிட்டு வந்து இது பண்ணி நீங்க சிங்கங்க, நீங்க போய் வந்து வேற சாதியில இது பண்ணலாமா, சிங்கமா வந்து வேற ஒரு பொண்ணு இல்ல நீ அவர்கிட்ட போய் சொல்லு.
போய் சொன்னீங்கன்னா கடிச்சு வச்சிருவாரு அவரு. ஏற்கனவே கோவக்காரரு.
ஆமா.
உன் ஃபேஸ்புக்கை தாண்டி இங்க வெளில வந்திருக்குதா? இல்ல என்ன பண்ணிட்டு இருக்கிற நீ?
இல்ல எனக்கு என்ன கேக்குறேன், இல்ல இப்ப கருணாசனே வந்து தயாரிப்பாளர் அது இதுன்னு போடுறது இல்ல, இந்த ஆள் ஒரு படம் ரிலீஸே ஆகல, இவன் போட்டுட்டு இருக்கிறான் தயாரிப்பாளர்.
அவர் என்ன நடிக்க வந்து என்னென்ன பண்ணி கல்யாணம் பண்ணி அதெல்லாம் அப்படிதான் தம்பி. உருட்டுகள். உப்புமா கம்பெனி கேள்விப்பட்டிருக்கீங்களா?
கேள்விப்பட்டிருக்கேன்.
அந்த அது மாதிரி சொல்லுவாங்க. அந்த மாதிரி ஒரு கம்பெனியை கூட இன்னும் படம் வெளியே வரலையே.
அப்ப இது உப்புமா கம்பெனி தான் கிடைக்குது.
உப்புமா கம்பெனி நம்மளுக்கு சந்தேகமா இருக்குதுல்ல.
ஆமா, இப்ப நம்ம என்ன கேட்குறோம், நம்ம சீமான்ட்ட கேட்குற அதே கேள்விதான். இவன் இப்படி பேசுறானே, ஏற்கனவே அந்த இவனா அவனா ஹரி அவன்கிட்ட கேட்ட அதே கேள்விதான். நீ இப்படி பேசுறியே, உன் சாதியில பொருளாதார ரீதியாக பெருசாக இருக்கான்ல, அவன்கிட்டலாம் போய் இதை பேசுவியா? இப்போ அந்த கருணாஸ்ட போய் நீ பேச பார்ப்போம், பேசுனீங்கன்னா அப்புறம் அவரு உனக்கு புரியுற மாதிரி அவர் பேசுவார்ல. ஆக மொத்தத்தில் பரிதாபங்கள் என்ன சொன்னாங்களோ அதைத்தான் அவங்க வந்து செயல்படுத்திட்டு இருக்காங்க. இங்கே என்ன செயல்படுத்துவாங்களோ அதான் அந்த வீடியோவில் சொன்னாங்க. அது சொன்னதுக்கான இவங்களுக்கு கோவம். பொருளாதார ரீதியாக நலிவடைந்தவங்கள்ட்ட தான் போயிட்டு இவங்க இந்த சாதி வெறியை ஊட்டுறது, அவங்க வந்து சுர்ஜித்துக்கெல்லாம் மாத்திர வேலையை தான் இவங்க பார்த்துக்கிட்டு இருக்காங்க. இந்த ஆள் ஒரு கலாய்ச்சா வேற கோச்சுக்கிறான், அவங்க வீடியோ போட்டு ஸ்பெஷலாக திட்டுறாப்புல, டேய் அவனே டேய் இவனே அப்படின்ட்டு. அப்புறம் இப்படி பேசுனா கலாய்க்க தான் செய்வாங்க.
வீடியோ போடுறது மட்டும்தான் அவன் சாப்பிட்றது, வீடியோ போடுறது, ரீல்ஸ் பார்க்குறது, யூடியூப் பார்க்குறது அந்த நம்மளுக்கு வேலை.
தலைவா நீங்க வந்து மூவி ப்ரொடியூசர்னு இனிமேல் போடாதீங்க தலைவா, வீடியோ ப்ரொடியூசர்னு போடுங்க அப்படின்னு போட்டீங்க, உங்களுக்கு அதுதான் கரெக்டு.
கண்டென்ட் கிரியேட்டர்னு போட்டுங்க.
ஸோ இப்படியான சமீபத்திய காமெடிகளை நிகழ்த்தி இருக்கிறார். அதனால தயவுசெய்து காவல்துறை இவர் மீது எங்கே இருக்கிறாரோ டக்குன்னு ட்ராக் பண்ணி அந்த முன்ஜாமீன் ரத்தா இல்லைன்னா ஆல்ரெடி அப்படிதான் இருக்கு.
முன்ஜாமீன் போட முடியாத அளவுக்கு ஒரு கேஸ் போடுங்க.
அவருக்கு வந்து சட்டத்தின்படி என்ன பண்ணணுமோ அதை பண்ணுங்க. அல்லது ஃப்ரெஷ்ஷாகவும் வந்து இவர் மேலே வந்து வழக்கு தொடுக்கலாம். அது அப்படியான பேச்சுக்கள் தான் பேசிக்கிட்டு இருக்காப்புல. அதையும் தயவு செஞ்சு கவனத்தில் கொள்ளுமாறு தாழ்மையுடன் கேட்டுக்கொள்கிறோம்.